Happy New Year 2025 to all Vedik Astro subscribers. Happy New Year. 2025ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள், ஆங்கில புத்தாண்டு. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த 2025ஆம் ஆண்டு அனைத்து விதமான நேயர்களுக்கும், அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் யோகத்தையும் க்ஷேமத்தையும் ஆரோக்கியத்தையும் நல்க வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து இந்த எபிசோடை துவங்குறேன். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த வருஷம் ஆரம்பம் 1/1/2025 அன்று ஏற்படக்கூடிய கிரக நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, ரிஷப ராசியில குரு வக்ரகதியில் இருக்காரு. கடக ராசியில செவ்வாய் வக்ரகதியில நீச்சஸ்தானத்தில் இருக்காரு. கன்னி ராசியில கேது, விருச்சிக ராசியில புதன் குருவின் பார்வையில, தனுசு ராசியில சூரியன் இருக்காரு. மகர ராசியில சந்திரன், கும்ப ராசியில சனி சுக்கிரன் சேர்க்கை, மீன ராசியில ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இதுதான் இந்த வருட ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம். இந்த கிரக நிலவரத்தில் மாற்றங்கள் இருக்கும் இந்த வருஷம் முழுவதும். இந்த 2025 ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள் வந்து இன்ஃபேக்ட் 4ன்னு கூட சொல்லலாம். 4 கிரக பெயர்ச்சிகள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வரக்கூடிய கிரக பெயர்ச்சி மார்ச் 29, 2025 அன்று சனி பெயர்ச்சி. சனி கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தன்னுடைய ஆட்சி வீடான கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி இந்த வருஷத்துல 3 கிரக பெயர்ச்சிகள், அதுவும் பெரிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் 3 இருக்கு. ஃபர்ஸ்ட் சனி பெயர்ச்சி மார்ச் 29, ரெண்டாவது குரு பெயர்ச்சி மே 14, 2025 இரவு 8 மணிக்கு குரு ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மூன்றாவது பெயர்ச்சி ராகு கேது பெயர்ச்சி. 18 மாதங்களுக்கு பிறகு ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகிறார்கள். என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே 19ஆம் தேதி விடியற்காலை 2:52 நிமிடங்களுக்கு, அதாவது மே 18 ராத்திரி 19 விடியற்காலை 2:52 நிமிஷத்துக்கு ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அதே சமயம் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய முக்கியமான 3 கிரக பெயர்ச்சிகள். இதை தவிர வந்து குரு பகவான் அதிசார பெயர்ச்சி ஒன்று நடக்கிறது அக்டோபர் 19ஆம் தேதி அன்னைக்கு. அதிசார பெயர்ச்சின்னா கடகராசிக்கு, அதாவது கடகராசியில் இருக்கிறவர் மீண்டும் மிதுன ராசிக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் மிதுன ராசிக்கு திருப்பி போறார். அதாவது செவ்வாய் பகவான் வந்து கடகம் மிதுனம் கடகம் மிதுனம்னு இந்த வருஷம் கொஞ்சம் ஆசிலேஷனில் இருக்க போகிறாரு. வருஷ கடைசியில் அக்டோபர் மாதத்துக்கு மேலே தான் அவர் பேக் டு மிதுனம் வந்துட்டு மறுபடியும் கடகராசி, அதுக்கப்புறம் வருஷ கடைசியில் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆவார். இது இந்த வருஷத்தில் வரக்கூடிய கிரக பயிற்சிகள். இதை தவிர முக்கியமான பயிற்சி அப்படின்னு பார்த்தேன்னா இந்த செவ்வாய் பகவான் வந்து கடகராசின்னு சொன்ன கடகராசிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்கு போவார். சனி பார்வை விட்டு விலகிறது நல்ல விஷயந்தான். சனி பார்வை கிடையாது, ஆனால் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். குறிப்பாக அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்ன அதிபதி, மேஷராசி அதிபதி செவ்வாய் நீச்சம் அடைவது கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் இந்த வருஷம் குரு வந்து 2-3 கிரக பயிற்சிகள், அதாவது மிதுனத்துக்கு போகிறாரு, மிதுனத்திலேருந்து கடகம், கடகத்திலேருந்து திருப்பி அதிசார பயிற்சி கடகத்துக்கு போயிட்டு திருப்பி பின்னோக்கி வக்கரகதியில் நவம்பர் மாதம் மிதுன ராசிக்கு வராரு. செவ்வாய் இந்த வருஷம் கடகராசியில தன் பயணத்தை துவக்கிறார். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள்லாம் சாதகமாக இருக்கக்கூடிய வகையில் இருந்தாலும் சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் 29 நடக்கிறதுன்னு சொன்ன அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா மார்ச் 29 பங்குனி மாதம், அந்த சமயத்தில் சூரியன் மீனராசியில் இருப்பார், ராகு அங்கே இருக்கார். அந்த சமயத்தில் அதுவும் குறிப்பாக அந்த நாளில் அந்த இடத்துல வந்து சந்திரனும் அந்த இடத்துக்கு வராரு, சுக்கிரனும் உச்ச பலத்தை அடைகிறார். அதாவது கிட்டத்தட்ட 5-6 கிரகங்களின், அதாவது ராகு, சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், இதை தவிர கூட சனி பகவான் 6 கிரகங்களின் சேர்க்கை மீனராசியில் நடக்க போகிறது. அந்த 6 கிரகங்களின் சேர்க்கைக்கு கேதுவின் பார்வையும் இருக்கு. இதுல என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டால், சுக்கிரன் குருவோட வீட்டில் உச்சபலத்தை அடைகிறாரு. அந்த சமயத்தில் குரு ரிஷபராசியில் இருக்காரு. குரு சுக்கிரன் பரிவர்த்தனாயோகம். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் தான் நம்மளை காப்பாற்ற போகிறது. மற்ற கிரகங்களின் சேர்க்கை வந்து அவ்வளவு நல்ல விஷயம் கிடையாது. அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த நாட்களில், அதாவது மார்ச் 29 முந்தின ஒரு வாரம் பிந்தின ஒரு வாரம் மக்கள் அனைவரும் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எச்சரிக்கையாக இருக்கணும்னா எதனால் அப்படின்னா, மீண்டும் ஒரு பேண்டமிக் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அல்லது எதிரி நாடுகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து ஒரு நாடோ ஒரு ஊரோ இல்லாமல் போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம். இது வந்து இந்தியாக்குள்ளே நடக்குமான்னு கேட்டால் இல்லை, இந்தியாவுக்கு வெளியில தான் நடக்கும். ஆனால் அதனுடைய பாதிப்பு நம்ம இந்திய தேசத்திற்கு, பாரத தேசத்திற்கு நிறைய சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது உங்களுக்கு நமக்கு சங்கடத்தை ஏற்படுத்தி ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கிறது நல்லது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் 2025 குரு வருஷம் ஃபுல்லாக சாதகமாக இருக்க போகிறார். ஆனால் இரண்டாம் இடத்துலையும், அதாவது காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷராசிக்கு இரண்டாம் இடத்துலையும் மூணாம் இடத்துலையும் இருக்க போகிறாரு. இதனால் பெருசாக நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் குரு மறையிறாருன்னு கேட்கலாம், மேஷ லக்னத்துக்கு மூன்றாம் இடத்துல மறையிறாருன்னு கேட்கலாம். ஆனால் குருவின் பார்வை பலம் அமோகமாக இருக்கும். அதனால் நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முழுவதும் சனி லாபஸ்தானத்தில், அதாவது ரிஷபராசிக்கு குரு இருக்கிற வீட்டுக்கு லாபஸ்தானத்தில் இருக்காரு. இதனால குறிப்பாக சில லக்னக்காரங்களுக்கும் சில ராசிக்காரங்களுக்கும் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த வருஷத்துல இந்த ராகு கேது பெயர்ச்சி நடந்ததுக்கு பிறகு மே 19ஆம் தேதிக்கு மேல ராகு கேதுக்குள்ள, அதாவது கேது முன்னாடி பிராக்கெட் போட்ட மாதிரி பின்னாடி வந்து ராகு பிராக்கெட் போட்ட மாதிரி இந்த இரண்டு கிரகங்களுக்கு நடுவில் ஆல்மோஸ்ட் எல்லா கிரகங்களும் நவ கிரகங்களும் அந்த இரண்டு கிரகங்கள், அதாவது 9 கிரகங்கள்ல 7 கிரகங்கள் அந்த இரண்டு கிரகங்களுக்குள்ள இருக்கிறதுனால காலசர்ப்ப யோகம் ஏற்படுகின்றது. இது பலருக்கு நன்மையை ஏற்படுத்தும். வேலை இல்லாதவர்களுக்கு பதவியை கொடுத்து பெரிய பதவி, அதாவது அவன் வந்து நடு ரோட்டில் பிச்சை எடுத்துட்டு இருப்பான், திடீர்னு பார்த்தா அவனை கோபுரத்து மேலே உட்காந்து வச்சிருப்பான். ஸோ இந்த மாதிரி பல நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வருடம் இருக்குது. இந்த வருஷத்தில் ஏப்ரல் மாதம் தமிழ் வருஷ பிறப்பும் இருக்குது. அதுவும் நல்ல பலன்கள் தான் இருக்குது. அதுக்கு தனி தமிழ் வருட பலன்கள் நம்ம கொடுக்க போகிறோம். அது உங்களுக்கு மேலும் நன்மையை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இந்த 2025 அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக எல்லாருக்குமே அபவ் 70% இருக்குது. அதாவது 65 to 70% எல்லாருக்குமே நல்ல பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் யார் ஜாகிரதையாக இருக்கணும் அப்படின்னா சில ராசிக்காரா மட்டும்தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஃபஸ்ட்டு மிதுன ராசி நண்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அடுத்தது கன்னி ராசி நண்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சக நண்பர்கள், சக பணியாளர்கள், உறவினர்களால் உங்களுக்கு தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடத்து சனி, குடும்ப சனி, வாக்கு சனின்னு சொல்லுவாங்க. வார்த்தையால் கெட்ட பேர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசிக்கு நண்பர்களால் அவமானங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசிக்கு தசம சனி, 10ஆம் வீட்டு சனி, கர்ம சனி. இதனால் என்ன பலன்னா 10ல் சனி பதவி நாசம்னு சொல்லுவாங்க. அதனால பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்போ அப்படின்னா ஷார்ட் டியூரேஷன் தான். மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் மற்ற ராசிக்காரங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு சனி வந்தார்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் டைம் எடுத்துப்பார் வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு. ஆனால் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ட் டியூரேஷன் தான். ஒரு 4லேருந்து 6 மாதம்தான் வேலை இல்லாமையோ அல்லது வேலை விஷயமாக வெளியூருக்கு போகிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அலைச்சல் அதிகரிக்கும். நீங்கள் நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. இதெல்லாம் பொதுவான பலன் தான். உங்களுடைய தனிப்பட்ட ராசிக்கும் பலன்கள் சொல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது.
இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் அநேக ராசிகளுக்கு அபவ் 75% இருக்கிறதுனால 2025வது வருடம் ஓரளவுக்கு அனைத்து விதமான ராசி நண்பர்களுக்கும் நற்பலன்கள் தரக்கூடிய ஆண்டாக இருக்கிறதுனால உங்களுடைய ஆசைகள் அபிலாஷைகளை நடத்தி கொள்ளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கும். இனி உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்களை ஆராய்வோம் வாருங்கள். மிதுன ராசி. அன்பிற்குரிய மிதுன ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2025இல் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. இடமாற்றம், பதவி மாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன சார் எங்களுக்கு இப்படி திடீர்னு சட்டுன்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திற்கு தசமஸ்தானத்திற்கு கர்மஸ்தானத்திற்கு சனி வராரு. பாக்கிய சனியாக இருந்த வரைக்கும் உங்களுக்கு பதவியை கொடுத்தாரு, செல்வாக்கை கொடுத்தாரு, வருமானத்தை கொடுத்தாரு, வளர்ச்சியை கொடுத்தாரு, ஃபாரின் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு, உங்களுக்கு மரியாதையை கொடுத்தாரு. ஆனால் இப்போ வந்து சனி 10ஆம் இடத்துக்கு வந்திருக்காரு. இப்போவும் நீங்கள் ஃபாரின் போவீங்க. இதனால் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னா ரெண்டு விஷயம் நடக்கும். இந்த சனியின் பார்வை பலத்தின் காரணமாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க. அதே சமயம் உங்களுடைய வேலை விஷயமாக சில மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு ஃபாரின் போகிறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளிநாட்டிலேருந்து வேலையை விட்டுட்டு மீண்டும் தாயகம் திரும்புறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். சார் எங்களுக்கு இப்படி சார் இப்படி சொல்கிறீங்க, எங்கள் வேலைக்கு போயிடுச்சுன்னா நான் இஎம்ஐ கட்டின்னு இருக்கேன், எனக்கு வந்து கிரெடிட் கார்டு பில்லு அவுட்ஸ்டாண்டிங் நிறையா இருக்கே அப்படின்னா அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. சனியின் பார்வை விரயஸ்தானத்தை பார்க்க போகிறாரு மார்ச் 29லேருந்து. இதனால் என்ன பலன்னா உங்களுக்கு தூக்கம் கெடுகின்ற சூழ்நிலை ஏற்படும். ஒன்றா தூக்கத்தை கெடுத்துப்பீங்க, தூக்கம் இல்லாமல் இருக்கும். அல்லது நீங்கள் குடும்பத்தை விட்டு வெளிநாட்டுக்கு போகிறதுக்கோ இல்லை வெளியூருக்கு போகிறதுக்கோ இல்லை ஒன்றுமே இல்லையா உங்கள் வீட்டை விட்டுட்டு வேற ஒரு வீட்டில் போய் தங்குவீங்க. டெம்பரவரியாக ஒரு ஒன்றா உங்கள் கசின் வீட்லேயோ உங்கள் மாமா வீட்லேயோ அத்தை வீட்லேயோ பாட்டி வீட்லேயோ போயிட்டு தங்குவீங்க. உங்கள் குடும்பத்தை விட்டு டெம்பரவரியாக பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும் ஒரு 3 மாதத்துக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குரு உங்கள் ராசிக்குள்ளே வராரு. உங்கள் ராசிக்குள்ளே குரு மே மாதம் வராரு. மே 14ஆம் தேதி அன்னைக்கு குரு உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஆனால் 7ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அடுத்தவங்க உங்கள் பேச்சை கேட்டு நல்லது நடத்திப்பாங்க. உங்களுக்கு திருமணம் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் 4ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு, இல்லை ராசியில் குரு வந்திருக்காரு. ஜென்ம குரு காராகிரக வாசத்தை ஏற்படுத்துவார். காராகிரக வாசம்னா உடனே சில பேர் என்ன பயந்துக்கிறாங்க, ஜெயில் வாசம், ஜெயிலில் போட்டுருவாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்படி கிடையாது.
நீங்கள் தப்பு பண்ணினா தானே அரெஸ்ட் பண்ணுறதுக்கு. நீங்கள் தப்பே பண்ணலை, ஆனாலுமே உங்களை 4 செவுத்துக்குள்ளே அடைச்சி வச்சு, ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சு லாக் பண்ணி, நீங்கள் வீட்டுக்குள்ளே இரு, ரூம்குள்ளே இரு, உனக்கு உடம்பு சரியில்லை, நீ இன்ஃபெக்ஷனில் இருக்க, நீ ஒரு 3 மாதத்துக்கு வெளியில் வரக்கூடாது, இல்லை 2 மாதத்துக்கு வெளியில் வரக்கூடாது, ஒரு 45 நாளைக்கு வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ இந்த வருடம் உங்களுக்கு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சில அனுபவங்களை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். எப்படிப்பட்ட அனுபவங்கள்னா, இதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ராகு கேதுக்குள்ள, அதாவது கேது ராகுக்குள்ளார எல்லா கிரகங்களும் அடங்கி இருக்கும் பொழுது காலசர்ப்ப யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால எல்லா ராசிக்குமே காலசர்ப்ப யோகம் இருக்குது. 12 ராசிக்கும் காலசர்ப்ப யோகம் இருக்குது. அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான யோகத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடத்திற்கு கேது, 9ஆம் இடத்திற்கு ராகுங்கிறதுனால பாக்கிய ராகு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. வேலை விஷயமாக புதிய மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா நான் ஒரே கம்பெனியில் இருக்கேன், 12 வருஷமா ஒரே கம்பெனியில் இருக்கேன், எனக்கு வளர்ச்சி இல்லை, ப்ரமோஷன் இல்லை, வருமானம் இல்லை, சேலரி இன்க்ரிமெண்ட் இல்லைன்னு சொல்கிறவாளுக்கெல்லாம் இந்த ராகு கேது கிரகங்களுக்குள்ள மற்ற கிரகங்கள் அடைபடும் பொழுது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு மார்ச் 29லேருந்து ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. மார்ச் கடைசியில், மார்ச் 29 கூட இல்லை, மே மாதம் 19லேருந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ளார, ஒரு 15 நாளுக்குள்ளார இந்த கிரகங்களின் அடக்கம் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த சமயத்தில் வெளிநாட்டு பிரயாணம் ஏற்பட்டு அதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். ஆனால் நீங்கள் வெளியில் போகும்போது ஜாகிரதையாக போகணும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி உக்ரைனில் போயிட்டு சில குழந்தைகள்லாம் மாட்டின்டா, மெடிக்கல் சீட் படிக்கிற குழந்தைகள்லாம் உக்ரைனில் மாட்டின்டா. அப்போ நம்ம பாரத தேசத்தோட கொடியை காமிச்சு தான் வெளியில் தப்பிச்சு வந்ததாக நமக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த நிகழ்வு மீண்டும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உக்ரைனில் இல்லை, வேற ஏதோ ஒரு நாட்டில், வடமேற்கு நாட்டில் பாரத தேசத்துக்கு உண்டான மாணவர்களுக்கு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மிதுன ராசி நண்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. இந்த மிதுன ராசியில் பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு 2ஆம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. மறுபடியும் உங்கள் ராசிக்குள்ளே வராரு. இந்த செவ்வாயும் குருவும் உங்கள் ராசியில் விளையாட போகிறாங்க. செவ்வாய் வந்து 2ஆம் இடத்திற்கும் உங்கள் ராசிக்கும் மாறி மாறி வக்கரகதியில் வருவார். குரு உங்கள் ராசிக்குள்ளே வராரு. அதிசாரமாக அடுத்த கடகத்துக்கு போவார், உச்சஸ்தானத்துக்கு வராரு. மறுபடியும் பின்னோக்கி உங்கள் ராசிக்குள்ளே வராரு, மறுபடியும் உச்சஸ்தானத்துக்கு போவார். இந்த ஆட்டம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டால் திடீர் வருமானத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதிர்ஷ்டம்னா புதையல் கிடைக்கிறது அதிர்ஷ்டம். குதிரை ரேஸில் பணம் கட்டி அதில் ஃபஸ்ட்டு குதிரை நீங்கள் கட்டுற குதிரையாக வந்ததுன்னா அதுவும் ஜாக்பாட் அடித்தா எப்படி, அது மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கடல் கடந்து போகிறீங்க, அங்கே போயிட்டு உங்களுக்கு திடீர்னு ஒரு பெரிய பதவி கிடைக்கிறது.
இதெல்லாம் இந்த திடீர்னு கிடைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு இப்போ நடக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஸோ இந்த 2025ங்கிறது வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்தாலும் 10ல் சனி ஜென்ம குரு இது ரெண்டும் பாதிப்பை ஏற்படுத்தும். உங்கள் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு அவசியம் முயற்சி செய்ய வேண்டும். குழந்தைகள் வளர்ச்சி அடைவார்கள். இந்த ராசியில பிறந்த குழந்தைகள் அமோகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். படிப்பு விஷயத்துல படிப்புல நல்ல முன்னேற்றத்தை காண்பிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபார வளர்ச்சி ஏற்படும். தந்தை மூலமாக உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன்னா ராசியிலேருந்து குரு 9ஆம் பார்வையா தந்தை ஸ்தானத்தை பார்க்க போறாரு, பித்ருஸ்தானத்தை பார்க்க போறாரு. பித்ருக்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். ஸோ இந்த ஆண்டுங்கிறது வந்து உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும். பூமி லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூமியின் மூலமாக லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீ என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும், இல்லாட்டி பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளை தியானித்து வாருங்கள். அதுவும் குறிப்பாக எந்த பெருமாள் அப்படின்னா நின்ற கோலத்தில் இருக்கும். அதாவது பரந்தாமன் வந்து ஆதி மூலமேன்ட்டு ஒரு யானை கத்தின ஒன்று அடிச்சு கட்டின்னு வருவாராம். அது மாதிரி உங்களுக்கு ஓடி வரத்துக்கு அந்த பரந்தாமன் தயாராக இருக்காரு. அந்த பரந்தாமனை, அந்த பெருமாளை தியானித்து வாருங்கள். வாரம் வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லுங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு சங்கடங்கள் விலகி, உங்களுடைய கஷ்டங்கள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக அமைந்திடும். இருப்பினும் என்னதான் நல்லது பண்ணினாலும் உங்களுக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான டோட்டல் பர்சன்டேஜ் எந்த அளவுக்கு எங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா, நல்லதை காட்டிலும் சங்கடங்களும் சேர்த்து இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆரோக்கியத்தை பேணினால் உங்களுக்கு வேலை விஷயம் பிரச்சனை வரும். வேலை விஷயம் நல்லா இருந்தால் ஆரோக்கியம் உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. ஸோ இதுக்கு பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னா உங்களுக்கு 100க்கு 65% தான் உங்களுக்கு நற்பலன்கள் தரக்கூடிய வகையில் இருக்குது. இதற்கு நான் சொன்ன பரிகாரத்தை பண்ணிட்டு வாங்க. அனைத்து யோகத்தையும் அந்த பரந்தாமன் ஏற்படுத்தி கொடுத்து ஆரோக்கிய முன்னேற்றத்தையும் எதிரிகளின் தொல்லையையும் விலக்கி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துவான். இதுவரை இந்த 2025ஆம் ஆண்டுக்கான ராசி பலன்களை உங்கள் ராசிக்கு தனிப்பட்ட ராசிக்கு கேட்டிருப்பீங்க. ஆனால் இது எல்லாமே பொது பலன் மட்டும்தான். ஆனாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் நற்பலன்கள் தரக்கூடிய கிரகங்கள் நல்லா பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னா இப்போ சொல்லக்கூடிய பலன்கள், சொல்லப்பட்டுள்ள பலன்கள் நற்பலன்கள் அதிகரிக்கவும் சங்கடமான பலன்கள் குறைவாகவும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி ஆராய்ந்து கொள்வது நல்லது. இந்த 2025இல் உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் மட்டுமே ஓங்கி வளர வேண்டும். அதற்கு அந்த அம்பிகையின் அம்பாளின் பரிபூர்ண கிருபா கடாட்சம், அன்னையின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடைக்க வேண்டும். அதற்காக உங்களின் சார்பாக அந்த அன்னையின் பாதார விந்தங்களில் அடியேனின் பிரார்த்தனைகளை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.